ஐயா, வடலூர் பெருவெளியில் என்ன காரணத்திற்காக இந்த கட்டுமானம் வேண்டான்னு சொல்கிறோம்? இது குறித்த வள்ளலாருடைய ஆவணங்கள் என்ன சொல்லுது?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வடலூரில் வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபை அமைக்கின்ற காலத்தில் 81 காணி நிலத்தில் வள்ளல் பெருமான் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காரியத்திற்காக காரணத்திற்காக செய்து வைத்தார்கள். அப்படித்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை இவ்வுலகம் தெரிந்து கொள்வதற்காக சத்தியஞான சபை சத்திய தர்மசாலை பசியாற்றுவதற்காக என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் 80 காணி வெட்ட வெளி என்று வள்ளலார் தன் பாடலில் ஆணையிட்டு சொல்லியிருக்கிறார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே, வடலூருக்கு வந்தால் நல்ல வரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் இறைவன் அந்த 80 காணி நிலம் முழுவதும் அவருடைய திருவிளையாடல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். 80 காணி பெருவழி முழுவதிலும் இறைவனுடைய திருவிளையாடல் நடைபெற்று கொண்டிருக்கிறது, திருநடனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அந்த வருவர் அழைத்துவாடி என்ற பாடலிலே வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடம் செய்ய. இறைவன் இடுக்கில்லாத இடமாக நடம் செய்வதற்காக அந்த இடத்தை வள்ளல் பெருமான் அதை நிறுவியிருக்கிறார்கள். இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடம் செய்ய, ஒன்றம்பலம் அங்கே எட்டம்பலம் உண்டையா, ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு கொள்வீர் என்னால் உண்மை இது வஞ்சமல்ல உன்மேல் ஆணை. இறைவன் மீது ஆணையிட்டு விடப்பட்ட இடம் அந்த 80 காணி பெருவழியும். இறைவன் நடமிடுகிறார், அந்த 80 காணியில் அருள் வழங்கி கொண்டிருக்கிறார் என்று வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு வெட்ட வெளியாக விடப்பட்ட இடம். ஆக உண்மை இது வஞ்சமல்ல உண்மையில் ஆணை என்று சொன்னால் வருவார் அழைத்து வாடி என்று இறைவனை அப்பெருவழிக்கு அழைப்பதாக அந்த பாடலை அமைத்திருக்கிறார்கள். ஆகவே வள்ளலாருடைய வாக்கிற்கு மாறாக நாம் செய்வதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை, எந்த அமைப்பிற்கும் அதிகாரங்கள் இல்லை. வள்ளலார் ஒருவரே உலகத்தினுடைய உத்தமராக நீதிபதியாக இருக்கிறார். ஆகையினால் அப்பேற்பட்டவர் சொன்ன வார்த்தையை மீறி நாம் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஆகவே அரசாங்கம் அந்த பெருவழியில் ஐயாவினுடைய வாக்கின்படி வெட்ட வழியாகத்தான் வைக்க வேண்டும். அந்த சர்வதேச மையத்தை 80 காணி பெருவழிக்கு அப்பால் வடலூரில் எங்கு வேண்டுமானாலும் அமைக்கலாம். அதை அமைப்பதை எல்லா சன்மார்க்க சங்கங்களும் வரவேற்கின்றன. வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை உலகெங்கும் கொண்டு போவதற்குரிய முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய தமிழக அரசை எல்லோரும் வாழ்த்துகிறார்கள், எல்லோரும் வணங்குகிறார்கள். ஆனால் பெருமானுடைய கொள்கைக்கு இடையூறாக இல்லாமல் அந்த சர்வதேச மையத்தை மற்ற இடத்தில், வடலூரிலேயே மற்ற இடத்தில் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் மெத்த பணிவன்போடு தமிழக அரசாங்கத்திற்கு ஒட்டுமொத்த சன்மார்க்க சங்கங்களின் சார்பாக கோரிக்கையை வைக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.